எட போ எட போ.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். மற்றும் ஒரு புதிய காணொலியில் உங்கள் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொலி என்ன அப்படின்னு சொன்னால் வந்து இலங்கையில் அசாதாரண சூழ்நிலை, அதாவது சூறாவளி, பெரிய ஒரு சூறாவளி ஏற்பட்டு நிறைய அனர்த்தங்கள் ஏற்பட்டதுக்கு பின்னால் வந்து இப்போ மன்னார் மாவட்டத்தில் முள்ளிக்குளம் அப்படின்ற பிரதேசத்தில் வந்து மீன், அதாவது கரவலை வளைச்சிருக்கிறாங்க. என்னென்ன மீன் பிடிக்கிறாங்க, எப்படி ஏற்றுமதி செய்கிறாங்க, யாருக்கு அப்படின்றத பார்க்க போகிறோம். இது ஒரு நல்ல ஒரு காணொலி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே மக்களே, இப்போ இலங்கையில் இடம்பெற்ற மிகப்பெரிய இந்த சூறாவளி என்னால் பாதிக்கப்பட்ட மக்கள், நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. குறிப்பாக ஒவ்வொரு ஒரு மாவட்டங்களிலும் மிகப்பெரிய அளவான இந்த சேதம், உயிர் சேதம், அதே போல் வந்து பொருள் சேதம், இப்படி பல கஷ்டங்களை மத்தியில் வந்து மக்கள் கஷ்டப்படுவது உண்மையில் எல்லோருக்கும் தெரிந்த விடயம். எனவே இவ்வாறான இந்த கஷ்டப்பட்ட இந்த மக்களுக்காக வேண்டி நாங்கள் இறைவனிடம் பிரார்த்தித்து மீண்டும் நீண்ட நாளைக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து கடலுக்கு இறங்கி இப்போ மீன் பிடிக்கிறதுக்காக மீனவர்கள் தொழில் இல்லாமல் இப்போ இறங்கி மீன் பிடிக்கிறதுக்காக இப்போ வந்திருக்கிறாங்க. இது எங்கே எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இலங்கையில் மன்னார் மாவட்டத்தில் முள்ளிக்குளம் அப்படின்ற அழகான இந்த ஊரில் தான் இப்போ மீன் பிடிச்சி கொண்டிருக்கிறாங்க. அதை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். என்ன மீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கரவலை வளைச்சிருக்கிறாங்கன்னு நாங்கள் கேள்விப்பட்ட உடனே அந்த இடத்துக்கு நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போய் தரோம். அங்கே என்னென்ன வகையான மீன்கள், எவ்வாறான மீன்கள் அங்கே பிடிக்கப்பட்டிருக்குது, அதோட குறிப்பாக பார்த்தோம்னு சொன்னால் வந்து இந்த மீனை வந்து எப்படி ஏற்றுமதி செய்கிறாங்க, யாரை கொடுக்குறாங்க, எப்படியான வியாபாரிகள் வந்து எடுக்கிறாங்க, என்னென்ன மீன் அங்கே அந்த வலையில் இருக்குது அப்படின்றத நாங்கள் இப்போ உங்களுக்கு காட்டிக்கொள்ள போகிறோம். காணொலி மிஸ் பண்ணாதீங்க. நிறைய உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பாருங்கள். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இப்போ முழுமையாக வீடியோ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த ஐயா என்ன அப்படின்னு சொன்னால் வந்து தனியாக போட்டில் போய் நண்டு வலை வச்சதாக சொல்லியிருந்தார்.
இது என்ன கல்வெட்டு என்ன? ஆ
பார்ப்போம்.
பெருசா மீன் இல்லை என்ன? அதுதானே என்ன?
இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து எந்த போயிட்டுருக்குறாங்க அப்படின்னு சொன்னால் வந்து மீனை வந்து பிரித்து எடுத்துகிட்டு வந்து தெரிஞ்சு வகை வகையாக பிரித்து எடுத்துகிட்டு வந்து இந்த மீனை கழுகி எடுத்துகிட்டு இப்போ இந்த வியாபாரி கொடுக்குறதுக்காக கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து அந்த மீனை வந்து பிரிக்கிறதுக்கான, அதாவது ஒரு வகை வகையான அந்த ஒரு மீன்களையும் வேறு வேறையாக பிரிக்கிறதுக்காக நிறைய வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதையும் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தூரத்துலேருந்து வந்துட்டு இருக்கிறாங்க வந்து அந்த பிரித்த மீனை வந்து ஏற்றுமதி செய்கிறதுக்காக, குறிப்பாக வியாபாரி கொடுக்கறதுக்காக வேண்டி இப்போ வந்து கொண்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும், முன்னுக்கு போகிற ஒரு ஐயா, அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேர் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி அடுத்தடுத்து ஆட்கள் வந்து ஒரு வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். உண்மையிலே மீனவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டுக்கிறது எல்லோருக்கும் தெரியும். எனவே மீனவர்கள் இப்படி இருந்தால் அவங்களுக்காக ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த மிகப்பெரிய சூறாவளிக்கு பிறகு வந்து எந்தெந்த ஊரில் மீன் கடத்தொழில் நடக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. குறிப்பாக எந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இப்போ மீனை வந்து பிரிச்சுக்கிறாங்க. ஒரு ஒரு மீன், அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பாறை மீன், அதே போல் வந்து காரல் மீன், அதே போல் வாழை மீன், சூற மீன், இப்படி வகை வகையான அழகான மீன்கள் உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். இப்போ இந்த மீனெல்லாம் வந்து தெரிஞ்ச இடத்துக்கு பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து குறிப்பாக நான் ஒரு விடயத்தை பார்த்தேன். இந்த முள்ளிக்குளத்து மக்களுடைய அன்பான ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். என்ன அப்படின்னு சொன்னால் வந்து இங்கே மீன் வாங்குறதுக்காக வந்த மக்களுக்கு அள்ளி கொடுத்ததை நான் என்னோட கண்ணால் காணக்கூடியதாக இருந்தது. ஒவ்வொரு மீனை ஒவ்வொரு மீன்லேயும் அந்த அவர் வந்து அள்ளி கொடுத்ததை நான் காணக்கூடியதாக இருந்தது. அந்த எவ்வளோ பெரிய விஷயம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து உண்மையிலே அந்த மக்களுக்கு கொடுக்குற தன்மை இந்த முள்ளிக்குளம் மக்களுக்கு இருக்குது அப்படின்னு இந்த வேலையில் தெரிவித்துக்கொண்டு, குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து அடுத்து மீனை வந்து வேறு வேறையாக அவரவர் அவங்களோட வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னென்ன மீன்கள் வேறையாக பிரிக்கணும் அப்படின்னு பொறுப்பு கொடுத்த டைமில் வந்து ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு வேலையை அழகாக செஞ்சுட்டு இருக்கிறது உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து வியாபாரி ஒரு ஆள் வந்திருக்கிறார். அந்த போகிறது வந்து வியாபாரி தான். இப்போ இவர் மீன் எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறாரு. அதையும் உங்களுக்கு காட்டிக்கொள்ளும் பாருங்கள். அதன் பிறகு வந்து லொரியில் எடுக்கிறதுக்காக பெரிய வியாபாரிகளும் இங்கே வந்து காத்துட்டு இருக்கிறாங்க. வீடியோட கடைசியில் பாருங்கள் எப்படி எடை போட்டு திராசில் எடை போட்டு அந்த மீனை ஏற்றுமதி செய்வ ஏற்றுவாங்க. வியாபாரிகள் வந்து எடுத்துகிட்டு போகிறதை உங்களுக்கு காட்டிக்கொள்ளும். தொடர்ந்தும் காணொலி மிஸ் பண்ணாதீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பாருங்கள். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற மீன் காரல் மீன் பாருங்கள். அந்த கூடையில் இருக்கிற மீன் வந்து காரல் மீன்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மக்களே, இப்போ இந்த ரெண்டு தம்பிகளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து மீனை வந்து கழுகிட்டு இருக்காங்க. அதாவது மண் இல்லாமல் கழுகி வியாபாரியில் கொடுக்கறதுக்காக இப்போ கழுகிட்டு இருக்காங்க.
ம் பாரு பயத்தை. ஏன்டா பயப்படுறா?
உண்மையிலே அனுபவம் வாய்ந்த அனுபவம் வாய்ந்த வேலையாட்கள் தான் நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அழகாக துப்புரவு பண்ணி இந்த மீனை வந்து கழுகி எடுத்துகிட்டு போகிறது அவங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நான் அவங்கள்ட்ட வந்து எப்படி மீன் பிடிப்படுது அப்படின்னு கேட்ட பொழுது நிறைய பேர் வந்து வீடியோ அதாவது எடுங்க, ஆனால் நாங்கள் கதைக்க மாட்டோம்னு தான் சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் வெட்கப்பட்டதை எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. அதால் தான் நான் வந்து இப்போ அதன் பிறகு வந்து குரல் கொடுத்து நான் இந்த காணொலியை எடுத்திருக்கிறேன். தயவு செஞ்சு மிஸ் பண்ணாமல் காணொலியை பாருங்கள்.
ஓ.
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு வியாபாரிக்கு மீனை வந்து நிறுத்தி கொடுக்கறதுக்காக, எடை போட்டு கொடுக்கறதுக்காக அந்த மீனை கொடுத்துட்ருக்கிறாரு.
ம்
பெரிய வாழை ஒன்று வந்து இல்லாமாம்மா?
இந்த மீன் தான் நான் போன முறை ஒருக்கா சொன்னேன் வலையில பட்டு.
ம்.
டமாட்டி டமாட்டிக்கு வாங்க வாங்க, நெருங்க பாருங்க.
பதினொன்று. ஆ
இங்கே வாங்க, டமாட்டிக்கு வாங்க.
என்ன ஆ தூக்குங்களேன்.
பாருங்க, பதினொன்று ஆயிடுச்சு பாருங்க. பத்து கிலோ இருக்கு.
எத்தனை பத்தரை இருக்கிறீங்களே.
இன்னொரு புடி அள்ளி போட்டு
உங்களுக்கு தெரியுமா, சத்தம் போட்டால் பயணிக்க மாட்டீங்க.
அது நான் ஆள்
அவர் அவருக்கெல்லாம் அவரெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். கொண்டு போங்க.
கொஞ்சம் கொஞ்சம் போட்டு
காணும் காணும், சும்மா கொண்டு போங்க. போதும் போதும், அவ்வளோ போதும். பன்னெண்டு கிலோ கிட்டே இருக்குது.
போனாங்க.
பத்து கிலோ எண்ணூறு தான்.
ஏய், இந்த காலை கலங்கலடா கண்டு
ஒன்றும் கழுவுவாங்க இந்த வாரம்
பாருங்கடா, பார்த்து பார்த்து எடுங்கடா. டேய்
தாரம் தாரம் மோத்தா
சின்ன சின்ன அங்கிட்டு வா, சின்ன அங்கிட்டு வா, அந்த கால் அள்ளுங்க அள்ளுங்க.
இதுல வேலை கிடக்கு.
வாங்கடா டேய்.
தாங்க.
முதல்ல பின்னுக்கு போற ஆளை தான் எடுக்கணும்.
குடுக்கலாம் அப்படி.
அள்ளிப்போடு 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 அள்ளிப்போடு. இந்த இல்ல சின்ன கூட கொண்டு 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 பிடிச்சி தந்து பிடிச்சு இந்த கடை தாங்க. ஆ கடை தாங்க கடை தாங்க. சரி, நான் காயக்கறி போயிட்டு வரேன். காயக்குடி காயக்குடி போய் சூடு அடிக்க அடிச்சு கிடக்கு.
பாத்துக்கு என்ன பாத்துக்கிட்டு.
இங்க வாங்க.
ஆமாம்,
நான் ஐஸ் உடைக்கிட்டு வரேன்.
தலையில் சொன்னாங்க எடுத்தியா? நான் நடந்தா நான் கொடுக்கணும் நட.
இதுல சரி இன்னும் வந்து.
இப்போ பாருங்கள், இந்த மீனை வந்து அங்கே வந்த மக்களுக்கு கொடுத்துட்டு உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். அங்கே பாருங்கள், ஒரு தம்பி வாங்கி கொண்டு போகிறாரு. இப்படி நிறைய பேர் வந்து மீனை வந்து அள்ளி கொடுத்த இந்த ஐயாவுக்கு நாங்கள் இந்த வேளையிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து அடுத்த கட்டமாக வந்து எடை போட்டு இந்த மீனை வந்து கொடுக்க வியாபாரி கொடுக்கறதுக்காக வந்து எடை போட்டு இருக்கிறாங்க பாருங்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஒவ்வொரு மீன் பேரையும் எழுதி வேறு வேறையாக மார்க் பண்ணி கொள்வாங்க. அப்போ தான் அந்த மீன் விலைகளை தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வாழை மீன் பாருங்கள். வாழை மீன் சொல்லுவாங்க, அந்த மீன் தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து எடை போட்டு எடுத்த அந்த மீனை வந்து வியாபாரி கொடுக்கறதுக்காக அந்த லொரிக்கிட்ட போய்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். மக்களை பாருங்கள், இப்போ அந்த வியா எடை எடை போட்டு முடிஞ்ச பிறகு வியாபாரி கொடுக்கறதுக்காக அந்த இடத்துல கொண்டு போய் கொடுக்குற காட்சி தான் இது பாருங்கள். ஓகே மக்களே, இப்படியான வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களை மகிழ்விக்கிறதுக்காக காத்துட்டு இருக்குது என்பது இந்த வேளையிலே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு நானும் விடைபெற போகிறேன். மற்ற நிகழ்ச்சி உங்களை சந்திக்கும் உங்களிடம் விடைபெற்றுச் நான் என் மகன்.